ஆசையினாலே மனம் அஞ்சது கெஞ்சது தினம்.
ஓஹோ. ம்ஹும்.
அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம்.
I see.
ஆசையினாலே மனம்
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். இந்த வான் காற்று ஊடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு சகோதரன், அன்பு கவிஞர் நீலையூர் சுதா. அந்த கவி வரிகளை குரல் வடிவம் கொடுத்தவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த இரு உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம்.
முன்னைய காலம். முன்னைய காலம். ஆழம் விழுதினால் பல்லுகள் துலக்குவோம், ஆவணம் பாலால் ஆடைகள் கழுவுவோம், வேப்பம் பிசினை வெட்டி எடுப்போம், விதம் விதமாய் ஒட்டி குவிப்போம். ஆழம் விழுதினால் பல்லுகள் துலக்குவோம், ஆவணக்கம் பாலால் ஆடைகள் கழுவுவோம், வேப்பம் பிசினை வெட்டி எடுப்போம், விதம் விதமா ஒட்டி குவிப்போம். பூவரசம் இலையில் ஊதிகள் செய்வோம், பொன்வண்டு பிடித்து பெட்டிகள் வளர்ப்போம், பூக்கம் பாலையால் நண்டுகள் அடிப்போம், அதை பூந்தும் பொழுதில் பொரித்து முடிப்போம். பூவரசம் இலையில் ஊதிகள் செய்வோம், பொன்வண்டு பிடித்து பெட்டிகள் வளர்ப்போம், பூக்கம் பாலையால் நண்டுகள் அடிப்போம், அதை பூந்தும் பொழுதுக்குள் பொறுத்து முடிப்போம். தேத்தாங்கொட்டையை கிணற்றுக்குள் அடிப்போம், தேடிப்போய் எங்கேயும் மீன் பிடிப்போம். கொக்குகள் பிடிக்க கன்னிகள் வைப்போம், கொக்கட்டி காட்டுக்குள் நொங்குகள் குடிப்போம். தேத்தாங்கொட்டையை கிணற்றுக்குள் அடிப்போம், தேடிப்போய் எங்கேயும் மீன் பிடிப்போம். கொக்குகள் பிடிக்க கன்னிகள் வைப்போம், கொக்கட்டி காட்டுக்குள் நொங்குகள் குடிப்போம். தூண்டில் போட தோணாக்குள் செல்வோம், தூக்கணாங்குருவியின் கூட்டுக்கு எறிவோம். தும்பியை பிடித்து தூக்கி திரிவோம், துறவுக்கள் இறங்கி தவளைகள் பிடிப்போம். தூண்டில் போட தோணுக்குள் செல்வோம், தூக்கணாங்குருவியின் கூட்டுக்கு எறிவோம். தும்பியை பிடித்து தூக்கி திரிவோம், துறவுக்கள் இறங்கி தவளைகள் பிடிப்போம். சுருக்குகள் வைத்து குருவிகள் இழுப்போம், சுருக்கில் கிடக்கும் சுங்கானை வடிப்போம். சுருட்டு குறையை சுத்தி போட்டடிப்போம், சுட்டு தட்டி முந்திரி கொட்டை உடைப்போம். சுருக்கள் வைத்து குருவிகள் இழுப்போம், சுருக்கில் கிடக்கும் சுங்கனை வடிப்போம். சுருட்டு குறையை சுத்தி போட்டடிப்போம், சுட்டு தட்டி முந்திரி கொட்டை உடைப்போம்.
குண்டுகள் அடித்து கூட்டமாய் திரிவோம், கோவில் திறந்தால் அங்குதான் படுப்போம். தும்பு முட்டாய் வாங்கி சுவைப்போம், துப்பாக்கி விளையாட்டு காலம் முடிப்போம். குண்டுகள் அடித்த கூட்டமாய் திரிவோம், கோவில் திறந்தால் அங்குதான் படிப்போம். தும்பு முட்டாய் வாங்கி சுவைப்போம், துப்பாக்கி விளையாட்டு காலம் முடிப்போம். இளநிகள் குடிக்க பால் வளவு செல்வோம், குளவிகள் கலைக்க கெட்ட போல் அடிப்போம். களவில் தானே முந்திரி பழங்கள் திருகுவோம், கடற்கரை செல்லத்தான் விடுமுறை எடுப்போம். இளநிகள் குடிக்க பால் வளவு செல்வோம், குளவிகள் கலைக்க கெட்ட போல் அடிப்போம். களவில் தானே முந்திரி பழங்கள் திருகுவோம், கடற்கரை செல்லத்தான் விடுமுறை எடுப்போம்.
அழகான வரிகளை கோத்து எடுத்தவர் எங்கள் அற்புதமான கவிஞர். அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, உலகத்திற்கே தெரியும் அவர் யார் என்று. அவர் எழுதுகின்ற போது கவிகள் கிட்டத்தட்ட வைரமுத்துவை போல் எழுதக்கூடிய ஒரு வல்லவர். அந்த அற்புதமான மனிதர் அவர் வேறு யாருமல்ல, நிலையூர் சுதா கவிஞர். தாயகத்திலிருந்து நிலையூர் சுதா கோத்தெடுத்த வரிகளுக்கு இனிய குரலில் கம்பீரமாக வரி கொடுத்தவர். இவரும் ஒரு கவிஞர், கதாசிரியர் இந்திரா ஆனந்தன். அந்த அற்புதமான இரு உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நானும் இப்போது உங்கள் இருவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம். அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது பிரிந்து மீண்டும் வருவேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். இது கனேடிய தமிழ் காற்று.
ஆசையினாலே மனம் அஞ்சது கெஞ்சது தினம்.
ஓஹோ. ம்ஹும்.
அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம்.
I see.
ஆசையினாலே மனம் அஞ்சது கெஞ்சது தினம். அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம். நாணம் கொண்டு ஓடும் கண்கள் தாளம் போடுதே, அதை காணும் தென்றல் காதில் வந்து கானம் பாடுதே. நாணம் கொண்டு ஓடும் கண்கள் தாளம் பாடுதே, அதை காணும் தென்றல் காதில் வந்து பாடுதே. வேறில்லாத கொடிதனில் வாலில்லாத ஒரு அணில் ஆளில்லாத நேரம் பார்த்து தாவி பிடிக்குது கையில்.
சாரி.
ஆசையினாலே மனம் அஞ்சுது கெஞ்சது தினம். அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம். மாலை என்ற நேரம் வந்து ஆளை மீறுதே, இளங்காலை என்று காதல் என்று கண்ணால் கூறுதே. மாலை என்ற நேரம் வந்து ஆளை மீறுதே, இளங்காலை என்று காதல் என்று கண்ணால் கூறுதே. தேடி வந்த ஒரு துணை சிரிக்குது மயக்குது என்னை, மூடி மூடி வைத்த எண்ணம் நாடுதே சுகந்தன்னை.
ரியலி?
ஆசையினாலே மனம் அஞ்சுது கெஞ்சது தினம். அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம். ஆசையாலே மனம் அஞ்சுது கெஞ்சது தினம். அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம்.